என்னப்பா அது, எனக்கு போய் மான மரியாதை எல்லாம்?
என்ன சுந்தரம், MBBS படிச்சுட்டு டாக்டர் ஆகி நீ ஏன் இந்த கிராமத்துக்கு சேவை செய்ய வந்திருக்க? அதுக்கு எங்க கிராம ஜனங்க அத்தனை பேர் சென்றில் உனக்கு மானப்பட்டு வர இருக்கிறான்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு சார். ஒரு சின்ன சந்தேகம் இல்ல, டாக்டர்களுக்கு பட்டணத்துல தானே நல்ல வருமானம்னு சொல்லுவாங்க.
என்னது சொல்லுவாங்க? என்ன உண்மையே அதுதான். ஏன்னா பட்டணத்துலதான் வியாதிகள் அதிகம்.
அத நான் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். எதுக்கு கேட்டேன், கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க கூட நல்லா படிச்சு முடிச்சு டாக்டர் ஆன உடனே பட்டணத்திலேயே போய் அப்படி செட்டில் ஆயிடுறாங்க. நீங்க பட்டணத்திலேயே படிச்சு அங்கேயே செட்டில் ஆனவர் எங்க கிராமத்தை தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? அது எதுக்காக கேட்கிறேன்னா,
புரியுது புரியுது. பட்டணத்துல வர வியாதிகள் கிராமத்துல வராதே.
அப்படி இருக்கப்ப அங்க கிடைக்கிற வருமானமும் இங்க கிடைக்காதுல்ல.
அந்த அளவுக்கு வருமானம் எனக்கு தேவையில்லை. இல்ல உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை பத்தி சண்முகத்துக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நீங்க கேட்கறதுனால விவரமா சொல்றேன். நான் ஒண்டி கட்ட, அதுலயும் அனாதை.
என்ன அது அனாதைங்கிறார் அவங்க.
பின்ன எப்படி டாக்டருக்கு படிச்சாரு அதானே கேட்க போறீங்க?
இவர் பெரிய காந்த டாக்டர், அவரு சொல்றதுக்குள்ள கப்பல் பிடிக்கிறாரு. அதான் அதான்
என்ன டாக்டருக்கு படிக்க வச்சதே என் உயிருக்குயிரான ஒரு நண்பன். அவனுக்குத்தான் நான் கட்டுப்பட்டிருக்கேங்கிறது மட்டுமல்ல, என் காலத்துக்கும் அவன் பரம்பரைக்கே நான் கடமையும் பட்டிருக்கேன். மத்தபடி நான் யாரையும் மதிக்கணும் துதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் இப்படி சொல்றதுனால திமிரு பிடிச்சி பேச நீங்க நினைக்க கூடாது. எனக்கு தேவைகள் அதிகம் கிடையாது.
அது சரி.
இது பாத்தீங்களா, இதுதான் என் குடும்பமே.
குடும்பமா? அப்ப அண்ணி பின்னாடி வர்றாங்களா?
ஆமா,
எதுல, கார்லயா இல்ல ரயில்லையா?
எதுல வரப்போறாலோ நான் என்னத்தை கண்டேன்.
என்னப்பா குழப்பற, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
இனிமேதான்ப்பா ஆகணும். அதனாலதான் இவர் அண்ணி பின்னாடி வராங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னேன். பின்னாடினா கல்யாணத்துல மட்டுமல்ல, காலத்துக்கும் என் பின்னாடிதான் வரணும்.
ஆமா ஆமா, முன்னாடி போறவளா இருந்தா கட்டுனவங்க கதி என்ன ஆகுறது?
எந்த நேரத்தையும் மோட்டார் சைக்கிளை ஏறி உட்காரணும் உட்காரணும், எந்த நடுக்காட்டுல இறங்கி டேரா போடணும் போடணும். அப்படிப்பட்டவன் எனக்கு மனைவியா வர முடியும்.
அப்படி ஒருத்தி மனைவியா இருந்தா தான் சார் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்.
Correct brother. எனக்கு வாழ்க்கையில நிம்மதி தான் ரொம்ப முக்கியம். அந்த நிம்மதிக்காகத்தான் பட்டணத்துல வர பெரிய வருமானத்தை விட்டுட்டு நான் உங்க கிராமத்துக்கு வந்திருக்கேன்.
மூச்சுக்கு 300 தடவை நிம்மதி நிம்மதிங்கிறாரு. இவருக்கு போய் இவ வீட்டை வாடகைக்கு பிடிச்சிருக்கிறியே.
ஏன் இந்த வீட்டுக்கு என்ன?
வீட்டுக்கு ஒண்ணும் இல்லைங்க, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி பக்கத்து வீட்டுக்காரி. அவ இந்த கிராமத்துல இருந்த நிம்மதியை பூரா அடிச்சு விரட்டி.
என்னையா அது? அப்படி என்னதான் செய்யறா இவ?
என்ன பண்றாளா சார்? பைகாரி பைகாரி அடங்காப்படாரி அரைக்கி பட்டி இத்தனைக்கும் பொருத்தமா ஒருத்தியை நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லையே பிரதர். உருவத்தையும் முகத்தையும் பார்த்தா நீங்க சொல்ற மாதிரி இருக்குமா எனக்கு சந்தேகமா இருக்கு.
நீங்க டாக்டர், உங்ககிட்ட நான் விவாதிக்கப்படாது. ஐஸ் இருக்கே, தொட்டு பார்த்தா ஜில்லுன்னு தானுங்களே இருக்கு.
ஆமா, கொடுமையான உஷ்ணம்.
அதோட தன்மை என்னங்க? இதுவும் அதேதான்.
எச்சி இல்ல. எவடி அவ? எந்த கையால் ஆகாத காமாட்சி பைய புண்டாட்டிடி ஏன் மூஞ்சில எச்சலை எரிஞ்சவ?
நான் என் வீட்டுக்கு முன்னால போட்டேன், அது காத்துல அடிச்சு உன் வீட்டுக்கு முன்னால விழுந்துருச்சு. அதுக்காக எடுத்த அடுப்புல யார் யார போன வச்சு என்ன கேள்வி கேட்கற நீ?
கேப்பண்டி, இடுப்பு வளையாம நின்ன நிலையில எச்சலைய விட்டெறிகிற ஒன்ன கட்டிக்கிட்டவே எப்படி ஆம்பளையா இருக்க முடியும்?
இந்தம்மா, இன்னொரு தடவை என் வீட்டுக்கார எழுத்து பேசுனே மரியாதை கட்டு போடாமா.
என்னடி பண்ணுவ?
பண்றத பண்ணுவேன்.
எங்கடி சொல்லிட்டு போய் பூத்துக்க பாக்குற? வாடி என் சக்காச்சி, நடுத்தருவுக்கு வாடி. என்ன என்னடி பண்ணுவ? இங்க பண்ணுடி, வெட்டுவியா, குத்துவியா, மெதிப்பியா, அடிப்பியா, என்ன பண்ணுவ? பண்ணு பார்க்கலாம்.
மங்கு மங்கு, என்ன அடியது?
அம்மா, இந்த பக்கத்து வீட்டு பிடாரி எச்சலையை எடுத்துட்டு வந்து குறிபார்த்து என் மூஞ்சில விட்டு எறிஞ்சாம்மா. அம்மா, இப்படி எச்சலைய போடலாமா? பொண்டுகளுக்கு அடக்கம் வேண்டாமான்னு நான் கேட்டு முடிக்கல, அதுக்குள்ள மொழ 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 மொழன்னு என்ன புடிச்சுக்கிட்டு என் மரியாதையை கெடுத்துருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், அப்படி இப்படின்னு மல்லுக்கு நிக்கிறாம்மா.
இந்தாம்மா, ஏம்மா இப்படி அபாண்டமா கயிறு திரிக்கிற? நீ தானே எடுத்த அடுப்புல கையால ஆகாதம் பொண்டாட்டி ஆம்பளையா ஆம்பளையான்னு என் புருஷனை கண்ணா பின்னால திட்டின.
அம்மா, நீலிக்கு கண்ணீர் நெத்தியிலன்னு சொல்லுவாங்களே, அது சரியா இருக்கு பத்தியா?
எப்பா,
ஏய், என்னடி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிக்கிற? மரியாதையா என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அங்க கிடக்கிற எச்சலை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து உன் வீட்டுக்கு முன்னாடி போட்டுக்கல.
போட்டுக்கலன்னா என்னடி பண்ணுவ?
அலசிப்பட வண்டி அலசி அலசனா இல்லையா பாரு பாரு.
அலசரி பாப்போம். எப்படி அலசுற? எப்படி அலசுற?
அம்மா, அவ வீட்டு எச்சலைய மாத்திரம் தானே நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டா. பாருப்ப, எப்படி மூலகட்ட பையனுக்கு முந்தாணி போட்டவளே முழுக்கி பாருடி. அடியே கோமாளி பையனுக்கு பூமால போட்டவளே அள்ளடி. ஒன்னால முடியலையா உன் மாப்பிளைய கூப்பிட்டு அண்ணன் சொல்லுடி. அவனால முடியலையா உன் வீட்டு வாசப்படி கடந்து நாரட்டும். நீ வாமா.
டாக்டர் சார், உருவத்துக்கும் குணத்துக்கும் பொருத்தம் இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டீங்களே, எப்படி?
நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன். அரியா பாலகன் தான். எப்பா, என் வாழ்க்கையில இப்படி பழிவாங்கிற ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே கேள்வி கூட பட்டது கிடையாது.
அதுக்குள்ள இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டா எப்படி? இது ஆரம்பம் தானே. வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போய் மீதி நடக்கிறதையும் பார்ப்போம்.
நம்ம வீட்டுல எப்படி பார்க்க முடியும்?
வழி இருக்கு, வாங்க சார்.
உட்கார்ந்துருக்காரு, அவர்தான் நம்ம அம்மாவோட புருஷன். ஆளை பாத்தியா?
என்னப்பா அது, தெருவுல இவ்வளவு பெரிய ரகலை நடந்திருக்கு, இந்த ஆள் என்ன ஏதுன்னு கேட்டுக்காம வீட்டுக்குள்ள இவ்வளவு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரே.
தெருவுல ரகளையா? வீட்டுல இடியே விழுந்தாலும் இருந்த இடத்தை விட்டு இவர் அசைய மாட்டாரு. இவர் பேர் என்ன தெரியுமில்ல?
என்ன?
சிவலிங்கம்.
ஓஹோ, அதான் சிவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
அந்த அம்மாவை ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டாரு.
அப்ப சரி.
அதை விடு, அந்த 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 கேச கவனி.
யாருப்பா இந்த கேஸ்?
அந்த அம்மாவுக்கு தம்பி சோத்தால அடிச்ச பிண்டமா சுரணையே இல்லாம வளர்த்து வச்சிருக்கிறான். மூச்சு விடுறதுன்னா கூட அவங்க அக்காவை கேட்டுட்டு தான் விடுவான், எடுப்பான். பாரு பாரு, வேடிக்கை பாரு.
என்னடா இந்த 8 இட்லி திங்கிறதுக்கா இவ்வளவு நேரம்? முடிய பார்த்தா இன்னும் 2 திம்ப போல் இருக்கே, முகத்தை பார்த்தா போதும் போல் இருக்குடா.
சிம்மம் போல் இருக்க, போதும் போல் இருக்க.
சரி சரி, இலைய எடுத்துக்கிட்டே எந்திரி. என்னடா அப்படியே நிக்கிற? இலைய கொண்டு போய் போடல.
நீ சொல்லலையே.
சரி இப்ப சொல்றேன், கொண்டு போய் போடு.
என்னப்பா அது, அந்த அம்மா இலையை எடுன்னு சொன்னாதான் எடுக்கிறான், கொண்டு போய் போடுன்னு சொன்னப்பறம் தான் கொண்டு போய் போடுறான்.
அதே இலையை தின்னுடான்னு அவன் சொன்னாக்கா அதையும் தின்னுடுவான். அப்படி வளர்த்து வச்சிருக்கான். அதான் அந்த அந்த பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ ஏண்டி என் மனத்த மாமியாரே, கரெக்ட் பணமே. உனக்கு இந்த வயசுல கண்ணு அவிஞ்சு போச்சு, என் காலை நங்குன்னு மிதிச்சுட்டு கண்டுக்காமையா போறேன். அந்த பாவலாம் என்கிட்ட வேண்டாம், படத்தை என்கிட்ட கொடு. உட்காரு, நான் அரிசி படைச்ச மாதிரி போடேன். உட்காரு, நீட்டு காலை, நான் நீட்ட மாதிரி காலை நீட்டடி, அரிசிய போட போட.
பழியாளி. யாருப்பா அந்த அம்மா?
அவருக்கு அம்மா,
அம்மாவை போட்டு இப்படி மிதிக்கிறாங்க, அந்த ஆள் ஆறாமத்தையும் பாத்துட்டு இருக்கிறானே.
அதுக்கு பேரு தான் சிவலிங்கம்.
ஆமா, அந்த அம்மா இவ்வளவு மிதிச்சு கத்தாம இருக்காங்களே, பாவம் ஊமையா?
ஒரு காலத்துல பேசிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள ஊமையா ஆக்கி விட்டா அவ.
ஏப்பா அந்த ஆள் இவளை கண்டிச்சு அடக்க மாட்டான்?
எவ்வளவோ கண்டிச்சு அடக்கி அடக்கி பார்த்தாரு, முடியல. கடைசியில இவர் அடங்கிட்டாரு. பார்த்துக்கிட்டு இல்ல, அவ வீடுதான் இது. இப்ப யோசனை பண்ணி சொல்லு, இங்கேயே இருக்கலாமா இல்ல வேற வீடு மாத்தலாமா?
நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
அப்படி வா ராஜா. என்ன இருந்தாலும் அவ வீட்டுக்காரி இல்ல, அவகிட்ட ஒண்ணு அறிமுகப்படுத்தி வைக்கணும் இல்ல. வா. அம்மா, அம்மா,
யாரப்பா?
உங்க வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்கிற பட்டணத்து டாக்டர் இவர்தான்.
ஆஹா, நான் யாரு, என் குணம் எப்படி, எல்லா விவரமும் சொல்லிட்டு இல்ல?
என்னத்துக்கு? அதான் நேரடியாவே பாத்துட்டேனே.
இந்த வாரப்பா, ஒவ்வொரு மாசமும் 1ஆம் தேதி காலையில வீட்டு வாடகை பணத்தை கீழே வச்சு ஆகணும்.
அது மட்டும் முடியாது.
என்னவே?
31ஆம் தேதி சாயங்காலமே வாடகை பணம் உங்க வீட்டு கதவை தட்டும்.
ஐயோ, என்னம்மா தப்பு தப்பா எழுதிருக்க? இந்த இன்னொரு தடவை எழுதி கொண்டா.
வணக்கம்.
வணக்கம். நீங்க
இந்த குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்த்துட்டு போலாம் வந்தேன். தலைமை ஆசிரியரை பார்த்து சொல்ல வேண்டியதை சொல்லி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. அவர் தான் இந்த கிளாஸை விட்டுட்டு போக சொன்னாரு. இவங்க யாரும் தெரியும் நினைக்கிறேன்.
யாருங்க?
நம்ம தென்கரை மிராசுதார் சிவலிங்கத்தோட மகன்.
ஆமா, டாக்டர் செத்து.
இப்ப நடந்த சண்டையில கூட ஆமா, அதுதான். இவங்க தான் அவருடைய மனைவி, இது அவங்க குழந்தைங்க.
இவங்க தானே?
அம்மா, என்ன உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. அந்த பொண்ணோட தலையெழுத்து பாத்தீங்களா? இந்த வயசுல புருஷனை பறி கொடுத்துட்டு இந்த பிள்ளைங்களோட இப்படி வந்து நிக்குதே. அத நினைக்கும் போது அது மனசு எப்படி எல்லாம் துடிக்கும்.
அம்மா, அந்த பெண்ணுடைய துடிப்புக்கும் துயரத்துக்கும் மருந்து உங்களால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யறதுதான்.
என்னால என்னங்க உதவி செய்ய முடியும்?
ஒண்ணும் பெருசா செய்ய வேண்டாம். இந்த குழந்தைங்களை கொஞ்சம் ஸ்பெஷலா கவனிச்சு பாடம் சொல்லி கொடுத்து புத்திசாலி ஆக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க என்னங்க, நீங்க பிள்ளைங்களை புத்திசாலிங்க ஆக்குறதுக்கும் முட்டாளுங்க ஆக்குறதுக்கும் தனித்தனி பள்ளிக்கூடங்களா இருக்குங்க. எல்லா வாத்தியார்களும் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி தர்றாங்க. அது அது தலையெழுத்துப்படி.
அதுகள் புத்திசாலிகளாகவும் முட்டாள்களாகவும் ஆகுது.
என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
நீங்க சொல்றது சரிதாம்மா, இருந்தாலும் முயற்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஐயய்ய, உங்களுக்கு புரியவே இல்லைங்க.
எனக்கு
ஆமாங்க, முயற்சி பண்றதுக்கும் தலையெழுத்து இருக்கணுங்க.
ஐயோ, இனிமே ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. ஆமா சரி, இந்த குழந்தைங்களை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அப்புறம் அது தலையெழுத்துப்படி ஆகட்டும்.
போலாம்.
ஆமா, மத்தியானம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா.
என்னம்மா சொல்லு, விஷயத்தை சொல்லு.
வந்துமா, தென்னிந்தியால இருக்கிற முக்கிய கோவில்லாம் பாக்குறதுக்கு ஒரு டூரிஸ்ட் பஸ் போதான், அதுல நானும் போறேம்மா.
நல்லா இருக்குடியம்மா. நீ பாட்டுக்கு போற இடத்துல ராத்திரில தூக்கத்துல எழுந்துச்சு போய் முட்டி மோதி ஆத்துல குளத்துல விழுந்தேனா என்ன கதி ஆகுறது?
நான் என்ன குழந்தையா? நான் அப்படிலாம் விழமாட்டேம்மா.
அதெல்லாம் முடியாது, உன்னை நான் தனியா அனுப்ப மாட்டேன். பேசாம போ.
நான் என்ன தனியாவா போறேன்? என் கூடவே ஸ்கூல்ல வேலை பாக்குற மத்த டீச்சருங்க எல்லாரும் போறாங்க.
1000 பேர் வந்தாலும் சரி, உன்னை நான் அனுப்ப மாட்டேன். பேசாம வீட்டுல கடை.
அக்கா இப்படி வாயேன், நான் சொல்றத கேளு, அவளை அனுப்புவே.
என்ன சங்கமலம், அவளை பத்தி நல்லா தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன். அவ தூக்கத்துல எந்திரிச்சு நடக்கிறத பத்தி நீ தான் சொல்ற. நரம்பு தழைச்சு டாக்டர் சொன்னாருன்னு. ஆனா ஊரெல்லாம் அவளுக்கு காத்து கருப்பு பட்டிருக்குன்னு பேசுறாங்க. அவ பல கோயில்களுக்கு போய் ரெண்டு ஒரு புண்ணிய தீர்த்தத்துல மூழ்கி எந்திரிச்சாள்னா அப்படியே ஏதாவது தோஷம் இருந்தாலும் நீங்கி போய் காலாகாலத்துல கல்யாணம் நடந்துருக்கா. தைரியமா அனுப்பி வை. என்ன யோசிக்கிற? அனுப்ப. சரி, அனுப்பி வைக்கிறேன். எல்லாத்துக்கும் அந்த மகமா இருக்கிறா.
ஐயோ, என்னம்மா சத்தம் இது?
இந்த ஆளு புரட்ட விடுறாண்டி.
புரட்டையா அந்த கொடுமையா இருக்கு.
அந்த குடும்பம் தாங்க முடியாம தான் நான் முழிச்சேன்டி. இது நடிது மலைப்பாம்பு நெளிகிற மாதிரி நெளிஞ்சிட்டு கொரட்டை விடுறான். ஐயோ, இதனால என் தூக்கமும் போச்சு.
உன் தூக்கம் மாத்திரமா? இந்த சத்திரத்துல காத்து வராம ஒண்ணு வராம வேர்வையில தெப்பமா நனைஞ்சு தூக்கம் இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இந்த சத்தம். நீதான் அல்வா முறுக்கு வச்சிருப்பியே, அவன் வாயில வச்சு அட சத்தம் நிக்கட்டும்.
அடியே, இந்த நேரத்துல வாயில வச்சு அடைச்சா பொக்குனும் நின்னு போயிடுமுடி, பழி நம்ம மேல வருமுடி.
அம்மா, ஐயோ, கச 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 கசன்னு எனக்கு இங்க தூக்கமே வரலம்மா. ஐயோ அம்மா, கொஞ்சம் அந்த கொல்லப்புறத்துல போய் காத்தாட உட்காரலாமே, வாயே.
நான் கூட அதாண்டி நினைச்சேன்.
என்னம்மா இது? இந்த பொண்ணு நேரா வந்து நெடுநேரமா எதையோ பார்த்த மாதிரி நிக்கிறா.
அவளும் நம்மளாட்ட காத்து வாங்க வந்து நிக்கிறாளோ?
என்னம்மா நீ காத்து வாங்க வந்தவளா இப்படி சிலையாட்ட நிக்கிறா?
அதானே, நம்ம கூட பஸ்ல வந்தவ தானே. வாங்க போய் பேச்சு கொடுத்து பாப்போம். வா வா. ஏண்டி அம்மா, நாமெல்லாம் ஊரு விட்டு ஊரு தாண்டி அசல் ஊருக்கு வந்து அம்போன்னு கிடக்கிற சத்திரத்துல அனாதையா தங்கிட்டு இருக்கிறோம். நீ இப்படி நடுத்தாமத்துல கழுத்துல சங்கிலியும் கையில வளையலையும் போட்டுக்கிட்டு தன்னை தனியா வந்து நிக்கிறியே. இந்த நாய்க்கு ஆசைப்பட்டு எவனாவது குளத்தை முறிச்சு கொண்டு போட்டானே என்ன பண்ணுவேன்? இப்ப புரியுதா?
என்னடி எப்படி பாக்குறா?
எம்மா, இவ செவிடி போல் இருக்கு. அதான் கேன மாதிரி பாக்குறா.
அதானே இப்போ அடி உங்க காதுல ஈத்த காய்ச்சி ஊத்தம். என்ன பண்ணுவ?
என்னம்மா இது, ஒண்ணுமே பேசாம அவ பாட்டுக்கு செயினையும் வளையலையும் கழட்டி கொடுத்துட்டு போறா.
அடியே பத்திரமா இருக்கட்டும், காலையில வாங்கிக்கலாம்னு குடுத்துட்டு போறா போல இருக்கு.
நீ ஒரு பக்கம்.
என்னடி இது, பொசுக்குன்னு போய் படுத்துட்டா? கேட்டி, அவ ஒருவேளை ஊமையா இருப்பாளோ?
எம்மா, இவ ஊமையும் இல்ல செவிடும் இல்ல, சரியான கிராக்கா இருப்பா போல் இருக்கு.
அப்படி தாண்டி இருக்கணும்.
அது தெளியறதுக்கு தான் கோயில் குளத்துக்கு அனுப்பியிருக்காங்களோ என்னமோ.
எப்படி இருந்தா என்னடி, அவ காலையில எழுந்து புத்தி தெளிஞ்சு அவளா வந்து நகை கேட்டா கொடுப்போம்.
சும்மா இரு, கேட்காம இருப்பாளா?
அடியே கேட்கலன்னு வை.
அமிக்கப்படுவா.
அடிய மங்கு மங்கு என்னவோ திருச்செந்தூருக்கு வந்ததுக்கு ஆண்டவனா பார்த்து கை மேல பலன் கொடுத்துருக்கான். சண்முகா.